தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறும்னு விஜய் அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு காலையில அதற்கான பூமி பூஜைகளும் நடந்திருக்கிறது. கட்சி தொடங்கிய இரண்டாவது ஆண்டு அவங்களுக்கு ஒரு மாநில மாநாட்டை மீண்டும் நடத்த வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அது எலெக்ஷனுக்காகவா, இல்லை கூட்டணி அமைப்பதற்காக எங்களிடம் பலம் இருக்கிறது, நாங்கள் வந்து ஒரு பலமான கட்சியாக தான் இருக்கோம்னு சொல்ல போறாரா? இதற்கான தேவை எங்கே வருதுன்னு பார்க்குறீங்க?
விஜய் கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இப்போ வந்து ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ்ன்னு கட்சி சார்பாக அவர்கள் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு இல்லையா? இப்போ முதல் மாநில மாநாட்டில் பிரம்மாண்டமாக அவருக்கு வந்து இளைஞர்கள் சப்போர்ட் இருந்தது, ஒரு பெரிய ஒரு க்ரௌடு அவரால் மொபிலைஸ் பண்ண முடிஞ்சது, எல்லாமே ஃபைன். ஆஃப்டர் that வந்து அவர்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. அவர் வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுவார் அப்படின்னு. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அறிக்கைகள் வாயிலாக அவர் வந்து கொஞ்சம் பேசிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக அஜித்குமாருடைய மரணத்துக்கு நீதி கேட்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸே பண்ணவே இல்லை. ஒரு ஹைப்புன்றது இருந்துகிட்டு இருக்கு. அவர்களுடைய கட்சி சார்பாக பேசக்கூடியவர்கள் அல்லது வந்து சமூக வலைதளங்களில் ஆர்கானிக்காக வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது அப்படின்றத யாருமே மறுக்க மாட்டாங்க. ஆனால் அது வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? இப்போ திமுக வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களையும் அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு திட்டங்களை வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதிமுக இன்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுருச்சு. இப்போ தவெக சார்பில் விஜய் வந்து இன்னும் சுற்றுப்பயணத்துக்கு தயாராகவே இல்லை. செப்டம்பர்லேருந்து போவாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கதையை வந்து அவங்க ரொம்ப நாளாகவே சொல்லிட்டே வர்றாங்க. அவர் வந்து பிப்ரவரியில் வந்துருவார், மார்ச்சில் வந்துருவார், ஜூனில் வந்துருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இப்போ வந்து அவங்க மக்கள் மத்தியில் போய் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருப்பதாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் இந்த மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாடு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். விஜய் இன்னைக்கு அவருடைய எக்ஸ்தலத்தில் போட்ட அந்த வரிகள் இருக்குல்ல, முதன்மை சக்தியாக அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்போ பிரைமரி ஃபோர்ஸாக வரணும் அப்படின்றது தான் அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இப்போ இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் நம்ம தான் போட்டியிட போகிறோம், கூட்டணி கட்சிகள் யார் வந்தாலும் வரலைனாலும் பரவாயில்ல, நம்ம தான் வந்து போட்டியிட போகிறோம், நம்மளுடைய கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க அப்படின்றத இந்த மாநில மாநாட்டில் வந்து உறுதிபட அவர் சொல்வதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருப்பதாக தான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்டது மாதிரி அவர் கட்சி ஆரம்பித்து இவ்வளவு நாட்களில் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு சிறிய கட்சிகள் கூட ஒரு தோழமைக்காக கூட விஜய் பக்கம் போய் நிற்கலை, அவரை ஆதரித்து யாருமே பேசவே இல்லை. அப்போ அவர் மீதான அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை அவரும் ஏற்படுத்தலை, மற்றவங்களுக்கும் அந்த நம்பிக்கை ஏற்படலை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இதில் இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக்கலான மூவ் இருக்குன்னு நான் பார்க்குறேன். அதாவது விஜயகாந்தினுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இந்த மாநாடை நடத்துகிறாங்க. அவங்க தரப்பில் வந்து அதை திட்டமிட்டு அப்படி நடத்தலை, அது இயல்பாக ஒரு தேதியை நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அன்னைக்கு கேப்டனோட பிறந்த நாளும் இருக்குது, நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மாவட்ட செயலாளர்கிட்டலாம் கேட்கும்போது. பட் ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வருகை அப்படிங்கிறதே வந்து எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரை தான் அவர் வந்து முக்கியமா அவருடைய அரசியலுக்கான முன்னோடிகளா எடுத்துக்கிறாரு. அவங்களுடைய பாதையில தான் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுல எம்ஜிஆர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அதிமுக இருக்கும்போது எம்ஜிஆரை வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் வரையும் அவர் வந்து ஓன் பண்ண முடியும், இல்ல அதை பெரிய அளவுக்கு உள்ள கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கொஷின்ஸ் எல்லாம் இருக்கு. பட் இன்னைக்கு தேமுதிக இங்க வந்து விஜயகாந்த் இருந்தப்ப இருந்த மாதிரி ஒரு பலமான கட்சியா இல்லைனாலும் விஜயகாந்த் மீது மரி மக்களுக்கு இருக்கிற மரியாதையும் அவரோட லெகசியும் ரொம்ப பெருசா இருக்கு. அதை விஜய பிரபாகரன் எப்படியாவது ஹோல்ட் பண்ணணும் தான் பார்ப்பாரு, அதுதான் தார்மீகமாகவும் இருக்கும். ஆனா விஜய் வந்து எப்படி சினிமால கேப்டனால் அறிமுகம் செய்யப்பட்டு அவருடைய பாதையில வந்த ஒருத்தரா பார்க்கப்படுறாரோ அதே மாதிரி அரசியல்லையும் கூட விஜயகாந்துக்கான அந்த ஒரு இடம், அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பாதையில அவர் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பெரிய விவாத பொருளா மாறும். அவங்க யதார்த்தமா பண்ணிருக்கலாம். இன்னைக்கே நியூஸ் சேனல்ஸ்ல விஜயகாந்த் பிறந்த நாளில் vijay maanaduன்னு கொண்டு போறாங்க. அப்ப அது விஜயகாந்த் மீது ஒரு பற்று இருக்கிற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில ரிலேட் பண்ணிக்க பார்ப்பாங்க. இன்னொரு இதுல ஏஜ் ஃபேக்டரும் ஒன்று இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ எம்ஜிஆருடைய ஃபாலோயர்ஸ் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய அப்பா, பெரியப்பா இல்ல தாத்தா அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எம்ஜிஆர் மீதான பெரிய அளவுக்கான அபிமானம் இருக்கும். அவர் எல்லாருமே மதிக்கக்கூடிய தலைவர் தான். ஆனா ஏஜ் வைஸ் பார்க்கும்போது எம்ஜிஆர் படங்களே பார்க்காத தலைமுறை தான் இன்னைக்கு அதிகமா இருக்கும் யங்ஸ்டர்ஸ். பட் விஜயகாந்த் அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு விஜயகாந்த் படங்களை பார்த்திருப்பாங்க. விஜயகாந்த் மேல மரியாதை எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் மனதுல வச்சு பொதுவா எம் எம்ஜிஆர் வழியில் அரசியலுக்கு வரேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இவரும் அதை சொன்னாலும் விஜயகாந்துக்கு இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய அந்த அரசியல் செல்வாக்கில் விஜய் அந்த பாதையில பயணிக்க போறாரு அப்படின்னு தோணுது.
I think இது வந்து ஒரு மீடியா நெரேட்டிவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்துடைய பிறந்த நாளில் விஜய் வந்து மதுரையில் மாநாடு போகிறாரு, அவருடைய சொந்த ஊரில் மாநாடு போடுறாரு, அதாவது விஜயகாந்துடைய சொந்த ஊரில் மாநாடு போகிறாரு அப்படின்றது மீடியாவுடைய இன்டர்பிரிட்டேஷனாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் வந்து நிச்சயமாக அந்த மதுரையில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் விஜயகாந்துடைய பேரை பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தன்னுடைய அரசியலுக்காக இன்னொரு நடிகருடைய பேரை அவர் வந்து எங்கேயுமே பயன்படுத்திக்கவே இல்லை. இன்டீட் வந்து ரஜினிகாந்துடைய பிறந்த நாள் அந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட வந்து I think இந்த முறை தான் அவர் வாழ்த்து தெரிவிச்சார்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நடந்த பிறந்த நாளில் வந்து அவர் வாழ்த்தே தெரிவிக்கல, விஜய் வந்து வாழ்த்தே தெரிவிக்கல. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக அவர் வந்து அரசியல் வேற, இந்த மாதிரியான நட்பு வேற அப்படின்றது பிரித்து தான் வச்சிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் வந்து இந்த மதுரைன்ற ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணியிருக்கிறது நிச்சயமாக விஜய்க்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பொதுவாகவே எல்லா அரசியல் கட்சியுமே வந்து மதுரையை மையமாக வைத்து தான் ஒரு முதல் மாநாடை வந்து கட்டமைப்பாங்க. அந்த வகையில் விஜய் வந்து தன்னுடைய இரண்டாவது மாநாடாக மதுரையில் வந்து போடுறது அப்படின்றது அவர் நிச்சயமாக ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மதுரையை தான் இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ஃபோக்கஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை வந்து பாஜகவாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே வந்து அந்த மதுரை சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே கொஞ்சம் வீக்கராக இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா அதிமுகவுடைய கோட்டையாக இருந்த அந்த பகுதிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து அது டைல்யூட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த வாக்குகளை யார் பெறுவது அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு போட்டி அப்படின்றது இருக்கு. இப்போ மதுரைன்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை அந்த வகையில் உங்களுக்கு இத்தனை டிஸ்ட்ரிக்ஸை அதை கவர் பண்ணக்கூடிய ஒரு மையமாக இருக்குது அப்படின்றதுனால நிச்சயமாக மதுரைக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விருதுநகர், உங்களுக்கு திருநெல்வேலி வரையும் அது எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அப்போ ஓவராலாக வந்து மதுரை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை விஜய் போடுவது அப்படின்றது நிச்சயமாக அவருக்கு வலு சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அரசியலுக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக எந்த ஒரு நடிகரின் பெயரையோ ஒரு தலைவரின் பெயரையோ அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, இல்லை பயன்படுத்தவே கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனால் விஜயகாந்துடைய பிறந்தநாள் அன்னைக்கு அந்த மாநாடு நடக்கிறதுனால அவருக்கு குறைந்தபட்சம் ஒரு மரியாதை செலுத்தாமல் அவர் அந்த மாநாட்டை நடத்த முடியாது. ஏன்னா அதுவே ஒரு விமர்சனமாகும். அவர் தான்ப்பா உன்னை அறிமுகப்படுத்தினாரு, அவருடைய பிறந்த நாளில் நீ பண்ற, இதை கூட பண்ணலையான்னு கேட்டுருவாங்க. அதனால கண்டிப்பா அவர் வந்து அவருடைய பேரையோ அல்லது படத்தையோ அந்த மேடையில் பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை வரும். அதையும் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேலே பண்ண முடியாது. பண்ணால் தேமுதிக வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் அதை அவர் பண்ணுவாருன்னு தோணுது. இன்னொன்று நீங்க சொன்ன மாதிரி மதுரை மாநாடு, மதுரையில வந்து இன்னைக்கு ஓபிஎஸும் அங்கதான் மாநாடு நடத்த போறதா அறிவிச்சிருக்காரு. அதிமுக, பிஜேபி இவங்களும் வந்து அங்க ஸ்ட்ராங் ஹோல்டை வந்து கிரியேட் பண்ணணும்னு பாக்குறாங்க. தென் மாவட்டங்கள் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு குறியாக இருக்கிறது. தென் மண்டல அமைப்பு செயலாளர் என்கிற அளவில் கனிமொழி கூட தென் மாவட்டங்கள்ல வரக்கூடிய முக்கியமான மாவட்டங்களுக்கு அவங்க தான் பொறுப்பாளராக இருக்காங்க.
தூத்துக்குடி
தூத்துக்குடி அங்கெல்லாம் அந்த தென்மண்டல அமைப்பு செயலாளருங்கிற பதவி கொடுக்கல. ஏன்னா அது அழகிரி கையில இருந்ததுனால அதை கொடுத்தா வேற மாதிரி ஒரு பார்வை வருங்கிறதுனால கொடுக்கல. பட் அவங்க தான் சவுத்துக்கான ஒரு ஃபேஸா இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அது கண்டிப்பா வந்து எல்லா கட்சிகளையுமே கவனிக்க வைக்கும். விஜய் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, விஜய் அழைத்து வரக்கூடிய கூட்டம், அவருக்கு அங்கே வரப்போற மாசு, இது எல்லாமே எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தேதியை தேர்வு செய்யறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. பொதுவா வந்து திமுக, மதிமுக போன்ற திராவிட கட்சிகள் அண்ணாவின் பிறந்த நாள்ல இல்ல பெரியாருடைய பிறந்த நாள்ல தான் மாநாடுகள் நடத்துவாங்க. சிம்பாலிக்கா அதுல ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் இந்த தேதியை தேர்வு செய்வதில் நிச்சயமா அன்னைக்கு என்னென்ன வருது, அன்னைக்கு நல்ல நல்ல நேரம், கெட்ட நேரம், வளர்பிறை, தேய்பிறை முதற்கொண்டு வேற ஏதாவது பிறந்த நாள் இருக்கா, இல்லை நம்ம யதார்த்தமா அமைச்சா கூட இவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணிடுவாங்க.
இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்களே, அவருடைய திருமண நாளுமே ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா இந்த மாதிரி விஷயம்.
ஸோ அதனால வந்து நம்ம எதற்காக அவர் அந்த டேட்டை சூஸ் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அது அதுக்கு அடுத்ததான் எனக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இப்போ கூட்டணின்னு பார்க்கும்போது அவர் அவருடைய மாநாட்டில் சொல்லியிருந்தார், கூட்டணி ஆட்சி இது ஒரு பொலிட்டிக்கல் பாம் அப்படின்னு சொன்னார்.
சொல்லப்போனால் விசிகா ரொம்ப நாளாக பேசுகிற விஷயம்தான் அது. அதை அந்த மாநாட்டில் அவர் சொன்னதுக்கப்புறம் விசிகா வந்து அவங்களோடு ஒரு தோழமை பாராட்டுவாங்க, இல்லை எது எலெக்ஷன் டைம்லயாவது வந்துருவாங்க, அதற்கான சிக்னல்ஸ் கிடைக்கும்னு பார்த்தா திருமா வந்து தீவிரமாக எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காரு, திமுக கூட்டணியில தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாநாட்டில் அவர் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் கொடுத்தாகணும். அதை என்ன கொடுக்க போறாரு? அது கூட்டணி கட்சிகளுக்கு இருக்க போகுதா, இல்லை ஆட்சி மாற்றத்துக்கு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு மெசேஜா இருக்க போகுதா?
இப்போ இதுவரை நம்ம வந்து ஒரு பெரிய ஹீரோ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபாலோயிங் இருக்குது அப்படின்றதுனால அவர் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு பெரிய ஹைப் அப்படின்றது ஈஸியாக கிரியேட் ஆகுது. இதை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஜய்கிட்ட வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி வந்து மிஸ் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது அப்படின்றதையும் அவர் கவனத்தில் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகு கூட ஒருவர் கூட அவரை வந்து ஆதரித்து நிற்கவில்லை. இப்போ இன்ன வரைக்கும் வந்து அதிமுகவை விமர்சனம் செய்யாமல் இருப்பது வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் கூட அதற்கு ஒரு விளக்கம் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து விஜய் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய செய்தி தொடர்பாளர்கள் இல்லை வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட இது தொடர்பாக கேட்கும் பொழுது அவங்க வந்து அதிமுக பற்றியான கேள்விகளே தவிர்க்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன் வந்து அதிமுக பற்றி கிரிட்டிசிசம் வந்து விஜய் பண்ண மாட்டாரு, ஏன் வந்து அதிமுக பற்றி எந்த ஒரு விஷயங்களுமே வந்து சொல்லவே மாட்டாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து அடுக்கடுக்காக வைக்கும் பொழுது அவர்கள்ட்ட பதில் இல்லை. ஏன்னா வந்து விஜய்கிட்ட அந்த கிளாரிட்டி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரையில நம்ம தனித்து போட்டியிட போறோமா, நிச்சயமா நம்மளை நம்பி வந்து கூட்டணி கட்சிகள் வருவாங்களா அப்படின்ற கிளாரிட்டியை வந்து விஜய் வந்து இந்த மாநில மாநாட்டில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இப்ப நிறைய நிர்வாகிகள்கிட்ட பேசும் பொழுது கூட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க செலவு பண்ணுவாங்க? கோயிங் ஃபர்தர் வந்து இப்போ நீங்கள் வந்து அரசியல் கட்சி அப்படின்னு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, தேர்தலில் போட்டியிட போறீங்க அப்படின்னா அதற்கான செலவுகள் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். அந்த செலவுகளை வந்து எப்படி அவங்களால கையாள முடியும்? இப்போ அவங்க வந்து கையாளணும் அப்படின்னா நம்ம வந்து தனித்து தான் போட்டியிட போகிறோம், நீங்கள் தான் கேண்டிடேட்டு, நீங்கள் தான் வந்து இதை முன்னெடுத்து செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கிளாரிட்டியுமே எந்த மாவட்டத்திலுமே இல்லாத பொழுது எப்படி ஒரு வந்து ஒரு நிர்வாகி தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணுவார் அப்படின்ற கேள்வியுமே கூட இருக்கு.
இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் கூட அவங்க கட்டமைப்பு ரீதியா சில மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் நியமிக்காம இருக்காங்க, மாவட்ட செயலாளர்களை நியமிக்காம இருக்காங்க. மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி போன்ற அந்த கிளை அமைப்புகளுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கல. இதுவரையும் ஒரு சில, அதாவது ஐடி விங்குக்கான நிர்வாகிகள் போட்டிருக்காங்க, வழக்கறிஞர் அணிக்கு போட்டிருக்காங்க. ஒரு மாநாடு நடந்து முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது. நீங்க மாநாடு அறிவிச்சிருக்கிற அந்த தேதியிலிருந்து பார்க்கும்போது ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் தேர்தலுக்கான டைமே இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த மாவட்டத்துக்கான நிர்வாகிகள் நியமிக்கலை அப்படின்னா அங்க எப்படி தேர்தல் பணிகள் நடக்கும்? அங்கிருந்து எப்படி ஒரு மாவட்ட செயலாளரை தேர்வு செய்வதிலே ஒரு சிக்கல் இருக்கும்போது எப்படி ஒரு கேண்டிடேட்டை சூஸ் பண்ண முடியும்? அப்ப இந்த விஷயங்களெல்லாம் அவங்க சரி பண்ணாம மாநாடு மட்டும் நடத்தினா போதுமா?
இதோட இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த தாவேக்கான்ற கட்சியுடைய அடையாளம் முகம் எல்லாமே விஜய் தான். இப்போ புஷியானந்தை பொறுத்தவரையில அந்த கட்சியுடைய நிர்வாகிகளுடைய முகமா அவர் இருக்கிறாரு.
இன்னைக்கு அந்த கட்சியில நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்க்கக்கூடிய ரீல்ஸாக தான் இருக்கு. ஒரு ரீல்ஸ் மோகத்துல வந்து நிர்வாகிகளே இருப்பது அப்படின்றது மக்கள் மத்தியில் எப்படி நம்பிக்கை அது ஏற்படுத்தி தரும் அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்போ நாளைக்கு ஒரு மூன்றாவது நபர், ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர், திமுக அதிமுக வேணாம், நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு போடணும், ஒரு மாற்று சக்திக்கு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் புஷியானந்தை பார்த்து ஓட்டு போடுவாரா? ஆனா இந்த நிர்வாகிகளை பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுமே வந்து புஷியானந்துடைய ஆதரவாளர்களாகவும் அவரை வந்து எப்படியாவது நம்ம காக்கா பிடிச்சி நம்ம வந்து இந்த பதவியில கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மனநிலையில இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு நடந்த பூமி பூஜையில கூட பார்த்தீங்க அப்படின்னா அது தொடர்பான ரீல்ஸ் எல்லாம் நிறைய ரீல்ஸ் வந்து பார்க்க முடியுது. இப்போ அந்த இடத்துல வந்து அந்த மதுரை பகுதியினுடைய முகமாக யார் இருக்காரோ அவர் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டார் அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். புஷியானந்த் எல்லா இடத்துலையுமே தெரிகிறாரு. ஒரு பாஸ் கொடுக்கணும்னாலும் அவர் தான் தெரிகிறாரு, இல்லை வந்து ஒரு கேட்டை திறக்கணும்னாலும் புஷியானந்த் தான் தெரிகிறாரு. எல்லா இடங்கள்லையும் அவருடைய ஃபேஸ் தான் இருக்குது அப்படின்றது நிச்சயமாக அந்த கட்சிக்கு ஆரோக்கியமானதாக இல்லை. இல்லை மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு மூன்றாவது நபர் நிச்சயமாக அவர் ஆதரிக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.